Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So முப்பது வயசு கடந்துட்டாலே ஏதோ வாழ்க்கையில் இனிமேல் எதுவுமே பண்ண முடியாதுன்ற போலவே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒரு வெங்காயமும் இல்லை, எல்லாம் உன்னோட மைண்ட் செட்டு தான் நண்பா. முப்பது வயசானாலும் சரி, நாற்பது வயசானாலும் சரி, வாழ்க்கையை எப்போ வேணும்னாலும் நம்மளால் ரீஸ்டார்ட் பண்ணி வேறு மாதிரி மாற்ற முடியும். சும்மா புலம்பிக்கிட்டு இருக்காம ஏதாவது போய் பண்ணு. ஸோ இப்போவும் ஒன்றும் ஆகலை, இங்கேருந்து ஆரம்பித்தா கூட கண்டிப்பாக ஜெயிக்கலாம். என்ன நடந்தாலும் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. ஸோ யாராலும் சரி செய்ய முடியாத நிலையில் நீங்கள் இருக்கலாம். துயரத்தின் மையப்பகுதியில் நின்று தத்தளிக்கலாம். இதுவரை எதுவுமே நடக்கவில்லையே என்ற எண்ணம் முழுதும் ஆட்கொள்ளலாம். காத்திருங்கள், வேண்டுதல்கள் எல்லாம் கைகளில் வந்து சேரும். உனக்கு எது வேண்டுமானாலும் கடவுளிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானதல்ல என்று. மனதிற்கு பிடித்தவர் யாருடைய எச்சிலும் வியர்வையும் வாந்தியும் மலமும் உனக்கு அருவருப்பாக இல்லையோ அவரே உன் மனதிற்கு பிடித்தவர் நண்பா. ஸோ எல்லார் வாழ்விலும் நாம் மரத்தடி வேராக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். ஸோ உறுதியான தேடல் இருந்தால் தேனும் தேடாமல் கிடைக்கும். உழைப்பும் உறுதியும் இருந்தால் உயர்வும் உண்மையாக கிடைக்கும். விடாமுயற்சியை விடாமல் இருந்தால் விட்டதும் உனக்கே கிடைக்கும். தன்னம்பிக்கையும் முயற்சியும் இணைந்தால் தோல்வியும் உன்னிடம் தோற்கும், வெற்றி உனக்கே கிடைக்கும் நண்பா. ஸோ குருவிகளுக்கு குருவிக்குடுகள் தான் தேவை. என் ஆசையில் குருவி ஒன்றிற்காக ஒரு மாளிகையை கட்டினேன். ஆனால் குருவி அங்கே எனக்கு தெரியாமல் ஒரு குருவி கூட்டை கட்டியது. ஸோ பிரிவின் கதை இவ்வளவுதான், துரோகத்தின் கதையும் இவ்வளவுதான். கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு எப்படி நம் முகத்திற்கு சொந்தமில்லையோ அதே போலவே நம்மை பற்றிய மற்றவர்களின் எண்ணமும் சிந்தனையும் நமக்கு சொந்தமில்லை. தோல்வி அடைவதற்கு நான் வருத்தப்படவில்லை. நான் செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்த பிறகு வரும் தோல்விக்கு நான் கவலைப்படுவதில்லை. தெரிந்தது மட்டும் போதாது, அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். வேண்டும் என்பது மட்டும் போதாது, அதை செய்ய வேண்டும் நண்பா. ஸோ பிச்சை கேட்டா அஞ்சோ பத்தோ காசு போடு. தேவதை மாதிரி பெத்த மகளை போற்றாத. அப்பா இருக்க நீ வா பார்த்துக்கலாம் சொல்லக்கூட தைரியம் இல்லாத அப்பாவுக்கு எதுக்கு மகள்? தங்கத்தை கொட்டி கொடுத்து தகரமா மாத்திக்கிங்க உங்க தங்கத்தை. அது தங்கம்னு தேடி வந்து கட்டி போக ஒருத்தன் வருவான், அப்போ அவன் கௌரவம் பார்த்து தட்டி கழிக்காதீங்க. அன்பா வளர்த்த அப்பாவும் அந்த சித்திரவதையை பார்த்து அமைதியாக இருந்த எல்லாருக்கும் அவளோட வலிகள் எல்லாம் புலம்பல் தானே. இதுவே கடைசியாக இருக்கட்டும். இது மாதிரி எழுதுவதும் ஒரு உயிர் கருணை இல்லாமல் சாகிறதும் இந்த சொசைட்டியில் இன்னும் கொஞ்சம் மாறணும் நண்பா. ஸோ பெண்களை மதிங்க, அவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சிக்கோங்க ஆண்கள் எல்லாருமே. ஸோ ஒரு நம்பிக்கையின் பேரில் ஹஸ்பண்ட் ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பொண்ணை ஒரு வீட்டில் கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள கண்கலங்காமல் பார்த்துக்கங்க. பெண் பெண் போல இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஸோ உங்கள் அம்மாவை வச்சு பாருங்கள் நண்பா, அம்மாவும் பெண் தானே. ஸோ வீட்டுக்கு வர பொண்ணை கஷ்டப்படுத்தாமல் அவங்களோட எமோஷன்ஸை புரிஞ்சுக்கோங்க. பெண் தான் இந்த உலகத்தில் நம்மளை எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தக்கூடியவள். உயிராக இருப்பவர்களிடம் உரிமையாக இருப்பதை காட்டிலும் உண்மையாக இருப்பதுதான் முக்கியம். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும். நிழல் தேடாதே, உன் நிழலில் ஒரு ஊரையே நிற்கவை. முட்களில் மோதி கிழியாதவனுக்கு பூக்களை தடவவும் தகுதி கிடையாது. ஸோ நம் பிரச்சனைகளை நாம் தீர்த்து கொள்ளும்போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. மனைவியை அடிமையாக நடத்தினால் நீ அடிமையின் கணவன், அவளை ராணியாக நடத்தினால் நீதான் மகாராஜா. இங்கு எதுவும் மாறாது, நாம் முழுமையாக மாறாத வரை. இருப்பவனுக்கு கொடுக்க மனம் இல்லை, கொடுக்க நினைப்பவனிடம் இருப்பதில்லை. இதுதான் வாழ்க்கை. தம்பி, எந்த ஒரு விஷயமும் ரகசியமா வச்சுக்கோ. எவனும் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டான். உன்னோட வெற்றி மட்டும்தான் பேசணும். எவ்வளவு சம்பாதிக்கிறாய், எங்கே வாழ்கிறாய் என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். நேசித்த ஒருவர் இல்லாமல் எல்லோராலும் இருந்திட முடியும். ஆனால் அப்படி இருக்கும் வாழ்க்கையை வாழ்வதற்கு நினைவுகள் அவ்வளவு எளிதாக விட்டுவிடுவதில்லை. பேரன்பால் நிறைந்த நினைவுகள் பேராபத்தை விளைவிக்கும் ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தினால் பேரன்பும் உண்டாகலாம், பெருங்கோபமும் உண்டாகலாம். வறுமைக்கு பின் வரும் செல்வமும், அழுகைக்கு பின் வரும் தைரியமும், தோல்விக்கு பின் வரும் வெற்றியும் நிலைத்து நிற்கும். தம்பி, உன்னோட கெத்து புதுசாக ட்ரெஸ் போடுறதுலையும் இல்லை, கார் வச்சு கம்பீரமாக காட்சி அளிக்கிறதுலையும் இல்லை. உன்னோட உண்மையான கெத்து பணத்தை சேமித்து சரியான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை ரெட்டிப்பு ஆக்கிறதுல தான். நாளை பெரியவன் ஆகணும்னா இன்று நீதான் திட்டமிடணும். எதிர்பார்க்கும் வார்த்தைகளுக்கு ஏங்கி அதுவும் நடக்காமல், அதை புரிய வைக்கவும் முடியாமல், தனக்குள் இருப்பது என்னவென்றே தெரியாமல் சட்டென உருமாறும் பலூனை போலவே வெளிப்பார்வைக்கு மட்டும் வேறு வழியின்றி அழகாக காட்சியளிக்கிறது சில உறவுகள். Okay, thank you, thank you for வாட்சிங்.